வாழையடி வாழையாக என்று சொல்லுவார்கள். அந்த வாழையை பற்றி இன்றைக்கு பேசப்போகிறோம். அதுவும் வாழைக்காயை பற்றி பேசப்படுகிறோம். வாழைக்காய் என்றவுடன் ஐயோ இதை சாப்பிடக்கூடாதே என்கின்ற ஒரு நிலை வந்துவிடும். வாழைக்காய் என்றவுடன் நமக்கு வாத நோய்களுக்கு, அதாவது உடல் வலி இருப்பவர்கள் வாழைக்காய் என்றாலே சில பேர் ஒதுக்கி வைத்து விடுகிறார்கள். அது வாத நோய்களுக்கு ஒவ்வாத ஒரு உணவு. அதாவது உடல் அதிகமாக வலிக்கிறது, வாயு அதிகமாக இருக்கிறது என்று இருக்கும் பொழுது வாழைக்காய் நமக்கு ஒவ்வாத உணவாகிறது. மற்றபடி வாழைக்காய் மிகுந்த சத்துள்ள உணவு, மிகுந்த சத்துள்ள உணவு. அது பிஞ்சு வாழைக்காய். வாந்தி, பித்தம், பேதி, வாய்நீர், வயிற்றுளைதல், ஆர்ந்த அனல் காசம், அண்டதாம், சூழ்தேறு, செம்புணலும் தென்பும் உண்டாகும், திண்டி மிக பெருகும் அம்புவியல் வாழையின் காய். இது குணபாடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. வாந்தி, பித்தம், வாய்நீர், வயிற்றுளைதல் அப்படி என்று சொல்கிறார்கள். அதனால் வாழைக்காய் சாப்பிட்டால் என்ன? அது செம்புணலும் என்று சொல்லுகிறார். செம்புணல் இரத்தத்திற்கு தமிழில் எவ்வளவு அழகாக செம்புணல், செங்குருதி என்று சொல்லுவார்கள். அதாவது காசம் என்று சொன்னால் இருமல். இந்த வாழைக்காய் சாப்பிடுவதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பயன்கள் என்னவென்று பார்த்தால் வாந்தி, பித்தம், கழிச்சல், வாயில் நீரூறி கொண்டிருப்பது, வாயில் அதிகமாக நீர் ஊறிக்கொண்டே இருக்கும், துப்பிக்கொண்டே இருப்பார்கள். அந்த வாயில் நீர் ஊறுவது, உமிழ்நீர் சுரப்பு, வயிறு உளைதல், வயிற்று உளைதல்னால் வயிற்று பொறுமல், ஐபிஎஸ் என்று சொல்கிறார்கள், இரிட்டபிள் பவுல் சிம்டம்ஸ். அதற்கெல்லாம் வாழைக்காய் நல்லது. இந்த வாழைக்காய் சாப்பிட்டால் இவ்வளவு நன்மைகள் கிடைக்கிறது. நவீன விஞ்ஞானம் என்ன சொல்லியிருக்கிறது என்று பார்ப்போம். இது நவீன விஞ்ஞானம். இதில் இருக்கக்கூடிய கலோரிஸ், அந்த எரிசக்தி இருக்கிறதுனா அது நமக்கு நல்ல சத்துக்களை தரக்கூடியது இருக்கிறது. இதில் வந்து புரோட்டீன் இருக்கிறது. புரோட்டீன் என்று சொன்னால் அது வந்து புரத சத்து இருக்கிறது. என்ன மசில்ஸ்க்கு வந்து, அதாவது நம்முடைய தசைகள், தசை நார்களுக்கு அது ரொம்ப நல்லா இருக்கிறது. அதே போல் கார்போஹைட்ரேட் இருக்கிறது, எனர்ஜி கொடுப்பதற்காக. ஃபைபர் இருக்கிறது, இதிலே ஃபைபர் இருக்கிறது. விட்டமின் ஏ இருக்கிறது, விட்டமின் சி இருக்கிறது இதிலே, அதாவது பொட்டாசியம் இருக்கிறது, மக்னீசியம் இருக்கிறது இதிலே, அதாவது இரும்பு சத்து இருக்கிறது, கால்சியம் இருக்கிறது, எலும்புகள் எலும்புகள் கொடுக்கக்கூடிய. முக்கியமாக விட்டமின் பி சிக்ஸ் இருக்கிறது, விட்டமின் பி சிக்ஸ் இருக்கிறது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்ச் அதுவும் இருக்கிறது. அதை தாண்டி நாம் வந்து நம்முடைய பாடலில் சொல்லுவது மட்டுமல்ல, அந்த வாழைக்காயில் என்ன இருக்கிறது என்பதை மிக முக்கியமாக விட்டமின் பி சிக்ஸ் இங்கே பாருங்க, இதில் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அறிவியலும் அதைத்தான் சொல்லியிருக்கிறது, அன்றைய பாடலும் அதை தான் சொல்லியிருக்கிறது. வாழைக்காயை பற்றி அறிவியல் இன்றைக்கு என்ன சொல்லியிருக்கிறதோ அதை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய குணபாடம் நூலிலும் அதைத்தான் சொல்லியிருக்கிறார்கள். அதாவது வாழைக்காய் வந்து நல்ல உணவு, பதினைந்து தினங்களுக்கு ஒரு முறை சாப்பிடுங்கள். அதே சமயத்தில் அந்த வாழைக்காயை சாப்பிடும் பொழுது ஒரு நல்ல பயனை அளிக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறது. இதையும் நாம் பயன்படுத்துவோம். நலமுடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.